வணக்கம். மார்க்கெட் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் எந்த மாதிரியான கம்பெனிஸை வந்து பை பண்ணக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதாவது எந்த மாதிரியான கம் கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். மார்க்கெட்டில் ஆயிரக்கணக்கான கம்பெனிஸ் இருக்குது. இதில் எதை நம்ம பை பண்ணக்கூடாது அப்படின்னா, சில கம்பெனிஸ் வந்து அந்த அவங்க பண்ணுற பிஸ்னஸ் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், கவர்ச்சியாக இருக்கும். அந்த கம்பெனியோட நேம்ஸ் வந்து கவர்ச்சியாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லும்போது, நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு அந்த சமயத்தில் மார்க்கெட்டில் என்ட்ரானேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சுஸ்லான் எனர்ஜி அப்படின்ற ஒரு கம்பெனி. ஸோ அவங்க பண்ணுற பிஸ்னஸ் வந்து அந்த விண்மில் பிஸ்னஸ், அது வந்து புதுமையாக இருந்தது, ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. அது கம்பெனி பேரும் வந்து சுஸ்லான் எனர்ஜி அப்படின்னு ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. அதே மாதிரி கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ், ஜெட் ஏர்வேஸ், இதெல்லாம் வந்து அந்த சமயத்தில் ரொம்ப பீக்கில் இருந்த கம்பெனிஸ். இது இந்த கம்பெனிஸில் தான் வந்து ஹை வால்யூமில் ட்ரேட் நடக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த கம்பெனி தான் வந்து பயங்கரமாக ஏறும் இறங்கும். சுஸ்லான்லாம் எனக்கு தெரிஞ்சு எண்ணூறுரூவாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எண்ணூறுரூவாயில் ட்ரேட் ஆகி நானூறுரூவாய்க்கு வந்து அப்புறம் இரநூறுவாய்க்கு வந்தது. இரநூறுவா வந்தப்போ என் கூட இருந்த நிறைய பேர், நான் உட்பட எல்லாருமே வந்து அதை பை பண்ணோம். ஐநூறுரூவா அறநூறுவா விற்ற ஷேர் வந்து இரநூறுவாய்க்கு கிடைக்குது, எப்படி இது நானூறுரூவா போகும், அப்போ நம்ம ப்ராஃபிட்டில் செல் பண்ணிடலாம் அப்படின்னு நிறைய பேர் வாங்கினோம். கடைசியில் அது என்னாச்சு, நூறுரூவா ஐம்பது ரூபா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு ரூபா ஆறு ரூபாயில ட்ரேட் ஆச்சு. இப்போ வந்து திரும்ப ரெக்கவர் ஆகி ஐம்பத்தஞ்சு அறுபது இந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ், அதுவும் நானூறுரூவா அந்த ரேஞ்சில் ட்ரே ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைஞ்சி இரநூறுவா வந்தது, டக்குன்னு ஒரு இரநூறுவாய்க்கு வந்தது. அப்போ அதுவும் நிறைய பை பை பண்ணோம், எல்லாருமே பை பண்ணாங்க. அது கடைசியில் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு காசு பத்து காசுக்கு ட்ரேட் ஆச்சு. அஞ்சு காசு பத்து காசுக்கு ட்ரேட் ஆகி அப்புறம் அது மார்க்கெட்லேயே எல்லாம் போயிடுச்சு. இப்போ அந்த கம்பெனியே இல்லை, மார்க்கெட்லேயே இல்லை. ஸோ அந்த மாதிரி அவங்க பண்ணுற பிஸ்னஸ்ஸு, அந்த கம்பெனியோட நேம்ஸ் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அதை பார்த்து நம்ம பை பண்ணுவோம். அந்த தப்பு மட்டும் பண்ணிடவே கூடாது. இத்தனைக்கும் அந்த சுஸ்லான் எனர்ஜியெல்லாம் வந்து அப்போ அப்போவும் லாஸ் மேக்கிங் கம்பெனி தான். டெக்கான் ஏர்வேஸ், அதாவது கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ், இதெல்லாம் வந்து லாஸ் மேக்கிங் கம்பெனி தான். நாங்கள் எதுவுமே அனலைஸ் பண்ணாமல் ஒரு கவர்ச்சியில் அதை வந்து பை பண்ணிட்டோம். அதனால எப்போவுமே வந்து ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு ஷேர்ஸ் பை பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து ப்ராஃபிட் மேக்கிங் கம்பெனியா அப்படின்னு பார்க்கணும். இன்னொன்று வந்து டிவிடெண்ட் தர கம்பெனியான்னு பார்க்கணும். ஸோ பிஎஸ்யூ கம்பெனிஸ், நிறைய பிஎஸ்யூ கம்பெனிஸ், கவர்மெண்ட் கம்பெனிஸ்லாம் வந்து நல்ல ப்ராஃபிட் மேக்கிங் கம்பெனியாக இருக்குது, டிவிடெண்ட் தர கம்பெனியாக இருக்குது. பேங்க்ஸ், எல்லா பேங்க்ஸுமே வந்து நல்ல ப்ராஃபிட் மேக்கிங்கில் தான் போயிட்டுருக்கு. எல்லா பேங்க்ஸுமே கிட்டத்தட்ட டிவிடெண்ட் தர்றாங்க. அதே மாதிரி ஐடி கம்பெனிஸ் நிறைய டிவிடெண்ட் தர்றாங்க. டாடா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் கிட்டத்தட்ட எல்லா கம்பெனிஸுமே டிவிடெண்ட் தர்றாங்க. ஸோ இந்த மாதிரி க ஷேர்ஸ் வந்து பை பண்ணும். ரிலையன்ஸ், இன்னும் நிறைய இருக்குது மார்க்கெட்டில். ஸோ அந்த மாதிரி டிவிடெண்ட் தர்ற கம்பெனி, நல்ல ப்ராஃபிட் மேக்கிங் கம்பெனி, வருஷம் வருஷம் அதோட க்ரோத் ஏறிட்டே போகும், ஃப்யூச்சரில் அதோட பிஸ்னஸ் எப்படி இருக்கும். ஸோ அதெல்லாம் இந்த இப்போ பேங்க்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நல்லா தான் இருக்கும். எப்போவுமே பேங்க்ஸ் வந்து தேவை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸ் பார்த்து பை பண்ணால் எப்போவுமே நட்டம் வராது. இதேமாதிரி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நிறைய கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணாமல் ஒரு அஞ்சு கம்பெனி பத்து கம்பெனி நல்ல கம்பெனி செலக்ட் பண்ணி அதிலே இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அதிலேயே ட்ரேட் பண்ணுங்கள், எப்போவுமே நட்டம் வராது. ஸோ மார்க்கெட் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம், கண்டினியூஸாக பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் பண்ணுங்கள், என்னால் முடிஞ்ச அளவு கிளியர் பண்ணுறேன். நன்றி.